சிவகாமி, நீ அங்கே வந்து பாரு, நடக்கிற கூத்தெல்லாம் தயவுசெய்து வந்து பாரு.
ஏய் பேசியா இருக்கிற? சி.
ஏய், இனிமேல் பேச மாட்டேன் பேச மாட்டேன், வந்து பாடுறா வந்து பாடுறா, வாடா வாடா வாடா.
ஏ போயா வரோம்,
ஆ வா வா.
தலை இழுத்து.
வாங்கம்மா.
உங்க சித்தி அழறதெல்லாம் பார்த்தா என்னால தாங்கவே முடியல. நல்லது பண்றதா நினைச்சு பாவத்தை பண்றோமோன்னு என் மனசாட்சி என்ன உறுத்துது. என்னால முடியாது, தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க.
மாட்டினியா? வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. Come on come on.
ஐயோ,
ஏய் மாட்டினாட்டி நீ எங்க வா, எங்க வச்சிருக்கான் ராஸ்கல்? ஏய் எங்கடியா வா, எங்கடியா வா.
ఏంటి బావా, నువ్వే కదా அவனுக்கு தரக்கூடாது, நீ மட்டும் சாப்பிடுன்னு చెప్పావు. இப்போ அவனை கேட்டா எப்படி? அப்ப எதுக்காக என்ன மட்டும் சாப்பிட சொன்னீங்க?
ஏய் நீ எந்த அவனடி சொல்ற?
మన చిன்னாకు தர வேண்டாம், నువ్వే తినాలి అని சொன்னாవు కదా బావా. அதனாலதான் இங்க வந்து சாப்பிடுற. இப்போ வந்து அவனை கேட்டா எப்படி? இவர் எப்பவுமே இப்படிதான். இன்னைக்கு என்ன சந்தோஷமோ தெரியல, 1/4 கிலோ அல்வா வாங்கி கொடுத்துட்டு నువ్వే மொத்தம் சாப்பிடணும்னு சொல்லிட்டாரு. చాలా టేస్టీగా ఉంది బావా, ఇదిగో నువ్వు కూడా తిను.
ஏய் சீ சீ, கருமம் கருமம், என்ன உளர்ற நீ? இந்த கன்றாவே நான் எப்போ உனக்கு வாங்கி கொடுத்தேன்? ஐயோ சத்தியமா நான் இவளுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்கவே இல்லை.
யோ நீ அடிக்கிற கூத்த பாக்குறது எங்களுக்கு கூட்டம் வந்தியா உன்ன?
అయ్యో
டேய் ராஜேஷ், நீ ஏன்டா அந்த ஆளை அடிச்சு உன்னை அவமானப்படுத்திக்க பாக்குற? அந்த ஆளை ஆண்டவன் பாத்துக்குவான்.
బావా, పోయి చెప్పొద్దు. எப்பவுமே நீங்க தானே அல்வா வாங்கி கொடுப்பீங்க, இப்ப மட்டும் எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க?
ஏய் பொய் சொல்லாத. எங்க அவன், எங்க அவன் சொல்றி, எங்க அவன்? ஆ
என்ன
டேய், நீ எப்படிடா இந்த வழியா வர்ற?
இந்த வழியா வரமா பைப் ஏரியா மேலே வர முடியும்?
ஆ
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற? தூங்கிட்டே இருந்தேனா எந்திரிச்சு பார்க்குற இவ்வளோ காணோம். சரி லாண்டெல்லாம் போய் தேடி பார்த்தோம், திடீர்னு பார்த்தா மொட்டை மொட்டை சத்தம் வந்துச்சு. இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்?
கண்ணனும் ராதியமா ரெண்டு பேரும் கூத்தடிச்சிட்டு இருக்காங்க.
அசி,
யாரு கண்ண?
வேற யாரு? தோ நிக்கிறாரு, இவர் தான் கண்ணன். தோ இந்த மாதிரி தான் ராதையம்.
டேய் சி நேரு.
புள்ள இல்லாத வீட்டுல கிழவன் துள்ளி விளையாடுவான்னு சொல்லுவாங்க.
டேய்
இங்க புள்ள நான் இருக்கும் போதே இந்த ஆள் இல்லாத ஆட்டு போட்டுட்டு இருக்கானே ஃப்ராடு.
ஓ சி.
அவருடைய ரெண்டாவது பொண்டாட்டிக்கு அல்வா வாங்கி கொடுத்து அது சாப்பிட்ற அழகை பார்க்கறதுக்காக எங்களெல்லாம் கூட்டு வந்திருக்காரு.
ஷே என்ன சித்தப்ஸ் இப்படியா பண்ணீங்க?
டேய், நான் அந்த மாதிரிலாம் எதுவும் செய்யலடா. ஆனால் நான் செய்யாமே செஞ்சேன்றது எனக்கே இப்போ தானே தெரியுது.
யாக், என்னாலே ஜீர்ணிச்சிக்க முடியல, வாமிட் வர மாதிரி இருக்கு. ஷோ சித்தப்ஸ், என்ன சித்தப்ஸ் நீங்க உங்க வயசுக்கு கல்யாண வயசுல உங்களுக்கு ஒரு பையன் இருக்கான், சித்தி வேற. ஷோ என்ன நினைப்பாங்க உங்களை பத்தி?
ஆமா, இந்த மனுஷனை பத்தி இனிமேதான் நான் புதுசா நினைக்கணுமா என்ன? ச்சீ.
டேய் இல்லைடா, நான் ஐயோ நான் சொல்கிறது யாருக்கும் புரிய மாட்டேங்குது.
வாய் முடே.
நீ போய் படுமா, சித்தப்ஸுக்கு கொஞ்சம் புத்திமதி சொல்லிட்டு வரேன். நீ போ, நீ போ, போமா போ.
இல்லை பாரதி. டேய் டேய் டேய், என்னடா குழப்பறேடா குழப்பறேடா. நான் ஃபஸ்ட்டு வந்து பார்க்கும்போது நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தீங்க. டக்குன்னு கீழே போய் இவங்க எல்லாருக்கிட்டையும் உன்னை மாட்டி விடுறேன்னு சொல்லி நான் உனக்கு தெரியாமல் இவங்களை மேலே அழைச்சிட்டு வரும்போது நீ இங்கே இல்லை. ஆனால் நாங்கள் வரும்போது நீ எங்கள் எதிர்க்கையும் வரல. வேற எப்படியாவும் எங்கேயாவது போகவும் முடியாது. எப்படிடா எப்படா எப்படா கீழே வந்த நீ சொல்டா.
Excuse me. டேய் பண்ணாட பரதேசி பொறுக்கி பையா, இதெல்லாம் உனக்கு விளக்கி சொல்லணுமா? பேர்ச்சாலி மாதிரி இருக்கிற பெரிய தென்னக ஜேம்ஸ் பாண்டு ஒளிஞ்சு ஒளிஞ்சு பாக்குறாரு. அதான் விட்டான் காட்டைய. Just miss. வர்ற இதுக்கு மேலே என்னதான் கிரிமினல் மூலையை கசக்குனாலும் வேலைக்கே ஆகாது. ஒழுங்கா உண்மையை ஒத்துக்கிட்டு அப்பாட்ட சரண்டர் ஆயிடு.
ச்சே, அதெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது. உன் அப்பங்கிட்ட நான் சரண்டர் தான் நடக்கவே நடக்காது. என்ன போ, நான் உனக்கு அல்வா கொடுக்கலான்னு நினச்சேன் எல்லா இடத்துலையும். நீ இவ்வளோ வச்சு எல்லா இடத்துலையும் எனக்கு அல்வா கொடுத்துட்ட. இதே அல்வா மறுபடியும் உனக்கு கொடுக்க எவ்வளோ நேரம் ஆகும்? பாடுறா பாடுறா பாடுறா.
ஓ
செருப்பால் அடி வாங்காம நீ திருந்த மாட்டல்ல?
ம் பாவா, இது பட்டுக்கோ.
கொடுத்துரு, புடுற,
இந்தா சந்தோஷ், நான் சொன்னல என்ன பண்றது?
என்னது?
பண்ணிடலாம்.
என்ன மிஸ்டர் எலிவேட்டையன், பேப்பர் படிக்கிறீங்களா? என்ன வேண்டாமா? இந்தியாவிலேயே, ஏன் இந்த உலகத்திலேயே எலி பிடிக்க போய் தலையில் அடிப்பட்ட மொத ஆளு எனக்கு தெரிஞ்சு நீங்களா மட்டும்தான் இருப்பீங்க.
வைக்கிறானே.
மாமா, இந்த கதையை போய் நம்ம ஊர்ல சொன்னீங்கன்னு வச்சிங்க, அவ்வளோதான், காரி துப்புவாங்க உங்களை. ரொம்ப வலிக்குது மாமா, பேசுறதுக்கே சிரமப்படுறீங்களே. ஏமாமா, நீங்க என்ன வரீங்களா? டாக்டரை மறுபடியும் ஒரு தடவை பார்த்து ஊசி ஊசி போட்டு வந்துருவோம்.
நல்லா அடிடா, கொஞ்சம் வலிக்கத்தான் செய்யும். டாக்டரு 2 நாள் சென்று வர சொல்லியிருக்காரு. நீ பேப்பரை பாரு.
என் வீட்டுக்கு வந்த இடத்துல உங்களுக்கு அடிப்பட்ட விஷயம் மட்டும் அத்தைக்கு தெரிஞ்சதுன்னா, ஏண்டா மருமோனே, இதான் நீ உன் மாமனை பாத்துக்கிற லட்சணமானு அத்தை என்ன மானங்கெட்ட கேள்வி கேட்கும்.
ஏய்
என்ன மாமா நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருக்க கூடாதா? இப்படி அடிபட்டு போங்க, சரியான ஆள் நீங்க.
ஐயையோ, இது இங்கே வருது. அடிச்சது நடராசன் தான் உளறி வச்சிருமே.
ஹலோ ஹலோ, போன் பண்றாங்க, ஆனா பேசி தொலைய மாட்டேங்கிறாங்க. ஏன் இப்படி பண்றாங்க? ஹலோ, யாருங்க? ச்சே, யாரா இருப்பாங்கன்னு தெரியலையே.
வாங்கக்கா.
ஆ, என்னங்கய்யா வலி எப்படி இருக்கு?
ஆ, இப்போ பரவாயில்லம்மா. ஆ, எங்கேயோ போயிட்டுருக்கே போல இருக்கு, போங்க.
எங்க நான் ஊர்வலமா போறேன்? இதோ இருக்கிற கடைக்கு தான் போறேன். ஏன்பா கதிரு, உன் சின்ன மாமனார் இப்படியே நடந்துக்குவாரு? இதெல்லாம் ரொம்ப தப்புப்பா.
அந்த ஆளுடைய சின்ன வீடு விவகாரம் நம்ம ஹவுஸ் ஓனர் அக்கா வரைக்கும் தெரிஞ்சிருச்சா? அது அதுக்கு நம்ம என்னக்கா பண்ண முடியும்? என்ன மனுஷங்கெல்லாம் ஒரே மாதிரியா இருக்காங்க, ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு மாதிரி. அதுலயும் அது வந்து அவங்க வீட்டு விஷயம் வேற, நம்ம என்ன செய்யறது?
ஏய், அதெல்லாம் நமக்கு என்னத்துக்கு?
ஏம்மா நீங்கள் தான் வேலை பார்க்க போகிறேன்னு சொன்னீங்களே, போங்கம்மா.
நீங்க சும்மா இருங்கய்யா. என்ன கதிரு இப்படி சொல்லிட்ட? அவங்க குடும்ப விவகாரம்னா அவங்க வீட்டோட வச்சுக்கணும். இங்க வந்து எதுக்கு பிரச்சனை பண்ணாரு?
ஐயே, இதெல்லாம் ஒரு பிரச்சனையாம்மா? நீங்கள் கடை கிளம்புங்க.
இப்படி பெருந்தன்மையா விடக்கூடாதியா கதிரு.
ஐயையோ,
அவர்தான் ஏதோ புரியாம பேசுறாரு, நீயும் இத சும்மாவா விட போற?
எதை சும்மா விடணும்?
என்னப்பா நீயே இப்படி பேசுற? அவர் பண்ணது பெரிய தப்பு இல்லையா?
அது தப்புதான்க்கா, தப்புதான். பட்டதை நான் போய் எப்படிக்கா இதெல்லாம் கேட்க முடியும்?
ஏன்பா நீயே கேக்கலன்னா அப்புறம் வேற யார்ப்பா கேப்பாங்க? உனக்காக தானே இவர் இங்க வந்து கிடக்குறாரு. இவரை வீடு தேடி வந்து ஒருத்தர் பிரச்சனை பண்ணா விட முடியுமாப்பா?
எவரு?
தண்ணி அடிக்கட்டும், தெருவுல விழுந்து கிடக்கட்டும், அதுக்காக ஆள் தெரியாமையா நடந்துக்குவாங்க? அம்மா பெரிய கட்டையை எடுத்து இவர் மண்டைய உடைச்சிட்டு பொம்பளை மாதிரியில பயந்துகிட்டு ஓடுறாரு அந்த மனுஷன். எக்கு தப்பா பட்டு உயிர் போயிருந்தா அம்மா வருமா, ஐயானா வருமா? இல்ல போதையில தெரியாம அடிச்சிட்டேன்னு சொன்னா போன உயிர் தான் திரும்ப வந்துருமா? என் கையில மட்டும் சரியான பொருள் இருந்திருந்தா அந்த ஆளை இங்கேயே அடிச்சு கொன்னு இருப்பேன்.
என்னக்கா சொல்றீங்க? யாரு கட்டையை எடுத்து யாரு மண்டையை உடைச்சது? என்ன மாமா இது?
அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, நீ டென்ஷன் ஆகாத, நீ பேசாம இரு. ஏம்மா அதை நான் அப்பவே மறந்துட்டேன்ல, எதுக்கு இப்போ போய் பிரச்சனை கிளப்பிட்டு இருக்கிய? நீங்கள் போங்கம்மா.
என்னது? அப்ப உனக்கு விஷயம் என்னன்னே தெரியாதா? உன்னோட மாமன உன் சின்ன மாமனாரு, அதான் தேவியோட சித்தப்பா, நல்லா தண்ணிய போட்டுட்டு வந்து ஒரு கட்டையை எடுத்து மண்டைய பொளந்துட்டாரு. இவர் என்ன தலையில சும்மா விளையாட்டுக்கு கட்டு போட்டிருக்காருன்னு நினைச்சியா? நல்ல புள்ளப்பா நீ. ஏங்கயா, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம வீட்டு பசங்க கிட்ட உடனடியா சொல்லிடணும். அப்படி சொல்லாம மறைச்சா நாளை பின்ன அந்த ஆளு வந்து தினம் கதிர் இல்லாத நேரத்துல டார்ச்சர் குடுத்துக்கிட்டு இருப்பான். இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல கதிரு. இப்பவே சொல்லி வைக்காட்டி கேள்வி கேட்க ஆள் இல்லாத வீடுன்னு நினைச்சுப்பாங்க. நான் சொல்றத சொல்லிட்டேன். நான் வரட்டுமாப்பா? வரேங்கய்யா. ம்.
மாமா, என்ன நடந்துச்சு? உண்மையை சொல்லுங்க.
ஏய், ஏதோ போதையில வந்து.
உண்மையை சொல்லுங்க, மழுப்பாதீங்க. ஓ, நீங்க சொல்ல மாட்டீங்களா? யாரை காப்பாத்த பாக்குறீங்க? எனக்கு தெரியும் எப்படி உண்மையை வெளில வர வைக்கணும்னு. தேவி, தேவி, ஏய் தேவி,
ஏய்
என்ன எதுக்கு பேலம் விட்டுட்டு இருக்க?
என்னடி இது? என்ன நடக்குதுங்க? உன் சித்தப்பன் இங்க வந்து என் மாமா மண்டைய அடிச்சு உடைச்சிருக்கான். என்கிட்ட இது எதையுமே சொல்லாம நீ மறைச்சிருக்க. நீ மறைச்சிட்டீனா உண்மை அப்படியே மண்ணோட மண்ணா போயிடு நினைச்சிட்டு இருக்கியா?
ஏய் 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 கதிரு விட்றா, நான் தாண்டா சொல்ல வேணாம்னு சொன்னேன்.
நீங்க சும்மா இருங்க மாமா. என்ன நெஞ்செழுத்து இருந்திருந்தா அந்த ஆள் இங்க வந்து உங்க மேல கைய வச்சுட்டு போயிருந்திருப்பான். இதை தட்டி கேட்கறதுக்கு துப்பு இல்லாதவன் உங்க மருமகன் நீங்க நினைச்சிட்டீங்களா?
டேய், நீ இப்படி கோவப்படுவேன் தாண்டா உனக்கு சொல்ல வேணாம்னே சொன்னேன்.
நீங்க சொல்ல வேண்டாம் சொன்னா அவ வாய் மூட்டு திருவாளா? மத்ததுக்கெல்லாம் மட்டும் வாய்க்கிழிய பேசுறாளே. நீதி, நேர்மை, நியாயம், தர்மம்னு எங்க பட்சத்தால, எங்க பட்சத்தால இப்போ அவங்க வீட்டு சொந்தம்னா அப்படியே பாசம் பொங்கிட்டு வருதாமா? எதுக்குன்னு என்கிட்ட மறைச்ச?
நான் எதுக்கு மறைக்கணும்? இது என்ன முட்டாள்தனமா இருக்கு? அப்பவே வெட்டணும் தான் அருவாமனையை தூக்கிட்டு வந்தேன். அந்த ஆள் பொம்பளை மாதிரி ஓடி போயிட்டு அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
ஹலோ ஹலோ, என்ன என்ன சேம் சைட் கோல் போடுறியா? நேத்து நைட் நான் வந்து பேசின போது இந்த விஷயம் எதுவுமே தெரியாத மாதிரி அப்படியே அமுக்குனி மாதிரி நின்னுட்டு இருந்த. இப்ப இந்த மாதிரி பேசுற, என்னடி Drama போடுறியா?
பாத்தீங்களா சித்தப்பா, இதுக்குதான் இவர்கிட்ட முன்னாடியே சொல்லிடலாம்னு சொன்னேன். இங்க பாரு, நீ கோவப்படுறத பத்தி நான் கவலையே பட போறதில்ல. ஆனா அந்த நட்ராஜனை சும்மாவே விடக்கூடாது. அந்த ஆளை போய் ஒண்ணுல ரெண்டு பாத்துட்டு வா. நீ அவரை அடிக்கிற அடியில இதை விட பெருசா வாங்கி அந்த ஆளை 6 மாசத்துக்கு பெட்டை விட்டு நகரக்கூடாது.
என்ன தைரியம் இருந்தா என் வீட்டுக்கு வந்து என் மாமா மேல கையை வச்சுட்டு போயிருப்பான். அமைதியா இருந்தா என்ன வேணும்னாலும் அராஜகம் பண்ணா நினைச்சிட்டு இருக்கானா அவன? ஏய், எல்லாத்தையும் மறைச்சிட்டல என்கிட்ட.
நான் எங்க மறைச்சேன்? நானா சொன்னேன் எலி பிடிக்க போனார்னு? என்னமோ என்கிட்ட எகிரிட்டு இருக்க.
அவர் தான் ஏதோ சொல்லி சமாளிக்க பார்த்தாரா, நீ உண்மையை சொல்லிருக்க வேண்டியதானே? நீ வாயை முட்டுனா என்ன அர்த்தம்?
நீ சும்மா இங்க பாரு, நீ சும்மா பேசிட்டே இருக்காத. நீ முடிஞ்சா அந்த ஆளை போய் அடிக்கிற வழியை பாரு. உனக்கு பயமா இருந்தா சொல்லு, நானும் உன் கூட வரேன்.
அந்த அளவுக்குலாம் ஒண்ணும் நாங்க கையால் ஆகாம இல்ல. இதை எப்படி டீல் பண்றதுங்கிறது எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன். வாங்க மாமா.
வேணாண்டா, இந்த மாதிரிலாம் எதுவும் வந்துடக்கூடாதுன்னு தான் உன்கிட்ட சொல்ல வேணாம்னே சொன்னேன். சம்பந்தக்காரவங்க வீடு, அவங்களுக்கு தான் கௌரவம் மரியாதை என்னன்னே தெரியல. நீ ஏன்டா இப்படி வீம்பு பண்ற? அவர் என்ன தாண்டா அடிச்சாரு, போனா போகட்டு விடுறா.
சம்பந்தக்காரங்க வீடுனா என்ன? எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு மாமா.
யாரா இருந்தாலும் அந்த லிமிட்டை மீறக்கூடாது. என்ன தலக்கணம் இருந்தா என் வீட்டு படியேறி வந்து உங்க மேல கைய வச்சுட்டு போயிருப்பாவ. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறதுக்கு நான் ஒண்ணும் கோழை கிடையாது. நீங்க வாங்க, நாம இன்னைக்கு நியாயம் கேட்டே ஆகணும். வாங்க மாமா, இங்க பாருங்க, அந்த ஆளை காப்பாத்தணும்னு நீங்க நினைக்காதீங்க. இப்ப நீங்க வரலனாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன். நேரா அங்க போவேன். போய் அந்த நடராஜனை அடிச்சு அவனை தர தரன்னு இழுத்துட்டு வந்து உங்க காலடியில போடுவேன். உங்களுக்கு எப்படி வசதி? நீங்க இப்ப என் கூட அங்க வரீங்களா, இல்லனா நான் அந்த ஆளை அடிச்சு நடுத்தருவுல இழுத்துட்டு வந்து உங்க காலடியில போட்டுமா? நீங்களே சொல்லுங்க, சொல்லுங்க.
அத்தா கன்னியம்மா, என்னை எதுக்கு தான் இப்படி சோதிக்கிற? உன் மேலே பாரத்தை போட்டுட்டு இந்த பயலோட போகிறேன். பெருசாக விபரீதம் வராமல் நீ தாத்தா என்னை காப்பாற்றணும்.
விபரீதம் நமக்கு இல்ல மாமா, அந்த நடராஜனுக்கு தான். இன்னைக்கு நான் வச்சிருக்கேன் அந்த ஆளுக்கு கச்சேரி. வாங்க வாங்க.
பா, எப்படியோ அந்த ஆள் யார்கிட்டயாவது வாங்கி சாகணும். அப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கும். சும்மா நம்ம கிட்ட வந்து கத்திக்கிட்டு.
டேய் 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 வேணாம்டா, டேய்
நடராஜன், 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 எங்க ஒளிஞ்சிட்டு இருக்கீங்க நடராஜன்?
என்ன மாப்பிள்ள?
இந்த வீட்டு மாப்பிள்ளையா நான் இங்க வரல. என் தாய் மாமனுக்கு மருமகனா தான் நான் இப்ப இங்க வந்திருக்கேன். எங்க சார் உங்க தம்பி? எங்க உங்க தம்பி நடராஜன்? நீங்க கூப்பிடுறீங்களா இல்ல? நடராஜன், ஏ நடராஜன், சும்மா இருங்க மாமா.
டேய் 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 வேணாம்டா.
கதிர் கதிர், என்னாச்சு? ஏன் இவ்வளவு கோவமா இருக்கீங்க?
ஏன் கோவமா இருக்குண்ணா? என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க பாருங்க, பாருங்க.
உங்க அருமை சித்தப்பா குடிச்சிட்டு நிதானம் இல்லாம நல்லா போதையில எங்க வீட்டுக்கு வந்து வீட்டுல சும்மா இருந்த என் மாமாவை கட்டையை எடுத்து அடிச்சு மண்டைய உடைச்சிட்டு போயிருக்காரு. இதுக்கு நான் கோவப்படாம சிரிச்சிட்டு சந்தோஷமா இங்க வந்து ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு போக சொல்றீங்களா? இல்லைங்க, நான் தெரியாம தான் கேக்குறேன். என்ன நினைச்சிட்டு இருக்காரு உங்க சித்தப்பா? சொல்லுங்க சொல்லுங்க சார், உங்க தம்பி மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்காரு? என் மாமா என்ன யாருமே இல்லாத அனாதை நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? நான் இருக்கேன் சார் கேட்கறதுக்கு, நான் இருக்கேன், நான் கேட்பேன். நியாயம் கேட்க தான் இங்க வந்திருக்கேன். எங்க அவரு? எங்க உங்க சித்தப்பா? எங்க உங்க தம்பி? கூப்பிடுங்க. ஏய் நடராஜன், ஏய் நடராஜன், தைரியம் இருந்தா வெளியே வாங்க.
அடிச்சனா? ஐயோ, எப்ப அடிச்சான்? ஏன் அடிச்சான்?
ஏன்ட்டதுக்கு சார் கேக்குறீங்க? நடராஜன் உங்க தம்பி தானே, அவரை கூப்பிட்டு கேளுங்க. அதானே, அவர் எப்படி கேட்க முடியும்? அவருக்கும் நியாய தர்மத்துக்கும் தான் 40 கிலோமீட்டர் தூரமாச்சே. அவர் கேட்டா சொல்லிடுவா போறாரு. நானே சொல்றேன், உங்க தம்பிக்கும் இன்னொரு பொண்ணுக்கும் தொடர்பு இருந்துச்சே, அதை நான் உங்ககிட்ட சொன்னனே, அது தப்பா? அந்த உண்மையை நான் உங்ககிட்ட சொன்னதுனால அவருக்கு என் மேல கோபம் வந்துருச்சா. அதனால நல்லா கண்ணு மண்ணு தெரியாம குடிச்சிட்டு வெறியில என் வீட்டுக்கு என்ன அடிக்கிறதுக்காக வந்திருக்காரு. அவர் வந்த நேரத்துல நான் வீட்டுல இல்ல, என் அப்பாவி மாமா தான் வீட்டுல இருந்திருக்காரு. அதனால அவர் வீரத்தை என் மாமா கிட்ட காமிச்சிட்டு போயிருக்காரு. ஏன் சார், நான் தெரியாம தான் கேட்கிறேன். இப்போ உங்க தம்பிக்கு என் மேல கோவம்னா அந்த கோவத்தை என்கிட்ட தானே காமிச்சிருக்கணும். அவர் சண்டை போடணும்னா என்கிட்ட தானே சண்டை போட்டிருக்கணும். எதுக்கு என் மாமாவை அடிச்சுட்டு போனாரு? ஒண்ணும் இல்லை, இப்ப நான் கூட எதுக்கு வந்திருக்கேன்னா, இப்போ அவர் கோவத்துல மறுபடியும் என்னை தேடி அலைவார்ல, அவருக்கு அலைச்சல் தானே.
டேய்
நீங்க விடுங்க, கை எடுங்க மாமா. எதுக்கு அவருக்கு அலைச்சல? அதான் அவரை தேடி நானே இங்க வந்திருக்கேன். சந்தோஷ், சந்தோஷ், உங்க சித்தப்பா கூட்டுருங்க. அவரா இங்க வந்துட்டா நல்லது, இல்லைன்னா நானா அவரை தேடி போய் அடிப்பேன். ஏ நடராஜன்,
டேய் மாப்பிள்ள, டேய் பிரச்சனை வேணாம்டா, சொன்னா கேள்றா.
நடராஜன்,
நடந்தது நடந்து போச்சு, விட்றா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.